Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் குதிரைவாலியும் திணை அரிசியும் சேர்த்த ஒரு ஹெல்த்தியான இட்லி செஞ்சுருக்கேன். பஞ்சு போல் பாருங்கள் இட்லி வந்திருக்கு. இது போல் இட்லி உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க புதுசாக வந்தவங்க. Thank you for subscriber. என்கிட்ட குதிரைவாலி அரிசி அரை கிளாஸ் தான் இருந்தது. நான் அரை அரை கிளாஸ் போட்டுக்கிறேன். இப்போ திணை அரிசி நிறையா இருக்குது, அதனால் நான் ஒரு வேளைக்கு ஆகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் திணை அரிசி சேர்த்திடுறேன். அவ்வளோதாங்க. இந்த குதிரைவாலியும் திணையும் சமமாக கூட சேர்த்தலாம். நான் வந்து இருக்கிறத வச்சு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ ஒன்றரை கிளாஸ் எனக்கு ஒரு வேளைக்கு போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடணும், அவ்வளோதான். இதுக்கு தேவையான உளுந்து நாம் அதே டம்ளரில் அரை அரை கிளாஸுக்கு கொஞ்சம் கீழே தான் எடுத்துக்கணும். பாருங்கள், அரை கிளாஸும் அரை கிளாஸும் கொஞ்சம் கீழே போயிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அப்போ தான் கரெக்டாக இந்த பஞ்சு மாதிரி இட்லி வரும். நான் வெந்தயம் சேர்த்தலை, ஏன்னா கொஞ்சம் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இட்லி வரணுங்கிறதுக்காக நான் இன்றைக்கி சேர்த்தலை. அது இன்னொரு நாளைக்கு நான் செ செஞ்சு காட்டுறேன். இப்போ நான் நல்லா பாருங்கள், நைட்டு ஊற வச்சது காலையில் வாஷ் பண்ணி சாரி தண்ணியெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் அரைக்க போகிறேன். ஏற்கனவே வாஷ் பண்ணி தான் வச்சது நைட்டை. இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அதே தண்ணியை அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தும் நான் தனியாக தான் ஊற வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துறேன். இது பர்மெண்டேஷன் ஆகணுங்க, அதனால் நைட்டு ஊற வச்சது காலையில் நம்ம அரைக்கிறோம். பிறகு நம்ம காலையில் இதை கரைச்சி விட்டுட்டு நைட்டுக்கு இது டிஃபனாக யூஸ் பண்ணணும். நல்லா பர்மெண்டேஷன் ஆனால் தான் இட்லி பொ புசு புசுன்னு நல்லா இந்த மாதிரி பஞ்சு மாதிரி வரும். நம்ம உடனே வந்து ஒரு மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதுக்கெல்லாம் இது அதுக்கெல்லாம் இது செட் ஆகாது. இப்போ நான் இது காலையிலே கரைச்சி வச்சுட்டேன். இப்போ சாயங்காலம் ஒரு ஏழு மணிக்கு இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு தேவையானது தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி தாங்க நான் செய்கிறேன். உங்கள் சாய்ஸ் என்னவோ அது நீங்கள் செஞ்சுக்குங்க. எந்த சட்னி வேணாலும் நல்லாயிருக்கும். மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ எது கூட எல்லாமே நல்லா தான் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை நம்ம தமிழ்நாட்டு பெண்களுக்கு.
இப்போது நான் பாருங்கள், மாவு எப்படி பொத பொதன்னு வந்திருக்கு, நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இட்லி தட்டில் இட்லி வார்த்துக்கிறேன். இப்போ தட்டை எண்ணெயை தடவியாச்சு. இப்போது ஒரு ஒரு குழிக்கும் நான் ஊற்ற போகிறேன். இந்த இட்லி வந்து ரொம்ப ஹெல்த்தி, நமக்கு இரும்பு சத்து எல்லா சத்தும் இதில் க இருக்குங்க. இது வந்து மழை காலத்தில் வந்து, அதாவது வெயில் காலத்தில் தான் இந்த செடி பயிர் வளரும்னு சொல்லுவாங்க. இதுக்கு மழை தண்ணியே தேவையில்லை. ஒரு தடவை தண்ணி ஊற்றினா போதும், அதே தானாக வளர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதனால் இது இந்த தானியம் வந்து என்றைக்குமே ஹார்டாக தான் இருக்கும், ரொம்ப கெட்டித்தன்மையாக தான் இருக்கும். அதுலேயே பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி நாம் செஞ்சிட்ருக்குறோம். உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. பர்மெண்டேஷன் ஆன இந்த தெனை அரிசி குதிரைவாலியும் உடல் நலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து எ நம்ம இட்லி நார்மல் இட்லியே நம்ம உடல் நலத்துக்கு நல்லதுன்னு ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த குதிரைவாலியும் தினை அரிசியும் செஞ்ச இட்லி என்ன தான் சொல்கிறது, சொல்கிறதுக்கு அளவே இல்லை. அந்த அளவு இதுக்கு ஹெல்த்தியான இந்த இட்லி நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாருமே புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் பொடிக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணுங்க என்றைக்குமே. நிறைய ஊற்றினா கூட ஒன்றுமே ஆகாதுங்க நல்லெண்ணெய். சித்த மருத்துவரே சொல்கிறாங்க, வ வயிற்றுல புண்ணு வந்தால் வெறும் சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு சாப்பிட்டாவே அல்சர் குணமாகும்னு சொல்லுவாங்க. அது எனக்கே சொல்லியிருக்காங்க. அதனால் நல்லெண்ணெய் நம்ம எவ்வளோ சேர்த்துனாலும் ஒன்றும் ஆகாது, பயப்படாதீங்க. இப்போ இட்லி பாருங்கள் வெந்துருச்சு, பூ போல் இட்லி பார்க்கவே ஆசையாக இருக்குதுங்க. இது மாதிரி இட்லி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you for வாட்சிங். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.